இருபத்தி ஆறுக்கு முப்பத்தி ஆறு வெளியளவு வாஸ்துபடி இருக்கு. குழி பொருத்தத்துல என்ன மனை வரும்? ஸோ என்ன மனை வைத்தால் சிறப்பு? பெஸ்ட் பிளான் ஈசான மூலையில் பூஜை அறையோடு இருக்கிற ஒரு பெஸ்ட் பிளான். இந்த பிளானை பார்த்தா உங்களுக்கு எளிமையாக புரியும். வாங்க பார்ப்போம். இருபத்தி ஆறுக்கு முப்பத்தி ஆறு நூற்றி பதினேழு குழி பசுமனை, வயது பொருத்தம் ஐம்பத்தி ஒம்பது ஆண்டுகள், பதினோரு பொருத்தத்தில் ஒம்பது பொருத்தம் உள்ளது. நார்த்து வடக்கு, தெற்கு, கிழக்கு, மேற்கு. ஈசான மூலை, வாயு மூலை, கன்னி மூலை, அக்னி மூலை. ஈசானத்தில் பூஜை அறை இருப்பது பலம். ஹால் பதினாறுக்கு பதினாறு, அக்னி மூலையில் kitchen, கன்னி மூலை bedroom வித் பீரோ வைக்கிறதுக்கு உண்டான அமைப்பு. bedroom உக்கு அட்டாச் toilet டு, அனதர் ஒன் bedroom உக்கு அட்டாச் toilet, மாடிப்படி. சார் இந்த பிளான் வாஸ்துபடி இருக்குது அப்படின்றத நீங்கள் சொல்லி எங்களுக்கு தெரியுது. இதை நுணுக்கமாக நானும் தெரிஞ்சுக்கணும், கற்றுக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா வருகின்ற வெள்ளி, சனி, ஞாயிறு இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தி எட்டு ஆன்லைனில் vasthu கிளாஸ் எடுக்கிறோம். பிளான் பார்க்க கற்றுக்குவீங்க, திருத்தம் போட கற்றுக்குவீங்க. ஸோ யோகம் கரணம்னா என்ன, அதற்குண்டான கோவில்னா என்ன, எல்லாமே தெரிஞ்சுக்குவீங்க. ஸோ அதனால் முக்கியமாக வந்து நீங்கள் கிளாஸில் ஜாயின் பண்ணுறவங்க கிளாஸில் ஜாயின் பண்ணுங்கள். கீழே இருக்கிற நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். வரைபடம் தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ இது மாதிரி நிறைய தகவல்கள் நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. வணக்கம்.